Sri Vinayagar பெருமானுடைய அளப்பெரும் கருணையினாலே இன்றைய தினம் யோகராஜா அவர்களுடைய உபயத்தின் பயனாக கருட பஞ்சமி சொல்லப்படுகின்ற விசேஷமான சுக்கிரவார பூஜை நிதான முறையில் நடைபெற்றது. இன்றைய தினம் நேற்றைய தினம் சதுர்த்தி, நாக சதுர்த்தி என்று சொல்வார்கள். நேற்று நடைபெற்றது நாக சதுர்த்தி. இன்றைய தினம் கருட பஞ்சமி. நாக சதுர்த்தி பூஜையும் இந்த கருட பஞ்ச பூஜையும் எப்பொழுதும் அடுத்தடுத்த நாள் வரும். இந்த விரதங்களை மேற்கொள்வதனால் நமக்கு இருக்கின்ற ராகு கேது போன்ற சர்ப்ப கிரகங்களுடைய தோஷமெல்லாம் நிவர்த்தியாகும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய தினம் நேற்றைய தினமும் இன்றைய தினமும் வந்திருக்கின்ற அடியார்களுக்கு நாகதோஷங்கள் இருந்தால் கர்ப்பதோஷங்கள் இருந்தால் தோஷமெல்லாம் நிவர்த்தியாக வேண்டும் என்று vinayagar பெருமானுடைய திருவடிகளை வணங்கி எதிர்வரும் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை, எதிர்வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஆலயத்தினிலே வருடாவருடம் நடைபெறுவது போலவே வரலட்சுமி நோன்பு நடைபெற இருக்கின்றது. இந்த வரலட்சுமி நோன்பினிலே கலந்து கொள்ளுகின்ற அடியார்கள் முன்கூட்டியே நிர்வாக சபையினிடம் உங்களுடைய பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து பற்றுச்சீட்டுகளை பெற்று நிர்வாக சபையினருக்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் எத்தனை பேர் இந்த பூஜை செய்கின்றார்களோ அந்த பூஜையினுடைய எண்ணிக்கையில் தான் இங்கே ஆயுதங்கள் எல்லாம் நடைபெறும். எனவே வேலைக்கு நீங்கள் முன்பாகவே இந்த வரலட்சுமி நோன்பினை பதிவு செய்தால் ஆலய நிர்வாக சபையினருக்கு ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு வெகு விமர்சையாக மாலை நாலு மணிக்கு அபிஷேகங்கள் நடைபெற்று அன்றைய தினம் ஆறு முப்பது மணிக்கு மூலஸ்தான பூஜை நடைபெறும். ஆறு மணிக்கு மூலஸ்தான பூஜை நடைபெற்று தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து இந்த வரலட்சுமி அம்பிகையினுடைய பூஜை வழிபாடுகள் இனிதான முறையில் நடைபெற இருக்கின்றதால் அன்றைய தினம் எல்லோரும் இந்த வரலட்சுமி நோன்பினில் கலந்து கொண்டு ஸ்ரீ மகாகணபதி பெருமானுடைய திருவருளும் அஷ்டலட்சுமி வரலட்சுமி அம்பாளுடைய அனுகிரகத்தோடும் உங்களுடைய இல்லமெல்லாம் சீரும் செழிப்புடனும் சந்தோஷத்துடனும் வாழ ஸ்ரீ அஷ்டலட்சுமி அம்பாளுடைய கிருபாகடாட்சம் உங்களுக்கு கிடைக்க அவருடைய திருவடிகளை வேண்டி எல்லோருக்கும் நன்றினையும் வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.